வணக்கம். சர்வதேச தொடர்புகளை பற்றிய இந்த வீடியோவிற்கு வரவேற்கிறோம். நீங்க காண்பீங்க, இது எல்லாத்தையும் வேற ஒரு மொழிக்கு மொழிபெயர்ப்பது மட்டுமல்ல, சர்வதேச தொடர்புகள் பல்வேறு பிரச்சனைகளை உள்ளடக்கியது. நீங்கள் மாற்ற வீடியோ அழைப்புகள், மின்னஞ்சல், உங்கள் இணையதளம், நேரடி செய்தி அனுப்புதல், விளம்பரம் மற்றும் கூட ஃபாக்ஸ் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். ஆம், ஃபாக்ஸ் இன்னும் பயன்படுத்தப்படுகிறது. எனினும் இந்த வீடியோவில் எந்த தொடர்பு வழி சிறந்தது என்பதை விட அந்த செய்திகளின் உள்ளடக்கம் பற்றியே அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. இவற்றை மற்றும் பல மொழிகளில் சர்வதேசமாக நீங்கள் எப்படி தொடர்பு கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம் உங்களோட விளம்பரப் பொருட்கள், இணையதளம், மின்னஞ்சல்கள் மற்றும் பிறவற்றின் மொழிபெயர்ப்பு தான். இன்றைய உலகளாவிய உலகில் மொழி வணிகத்திற்கு தடையாக என கருதப்படக்கூடாது. உரை மற்றும் ஒலியை மொழிபெயர்க்க மூன்று முறைகள் உள்ளன. முதலாவது இயந்திர மொழிபெயர்ப்பு. தேவையான மொழிகளுக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மொழிபெயர்ப்பது. செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் இயந்திர மொழிபெயர்ப்பு கடந்த சில ஆண்டுகளில் பெரிதும் முன்னேற்றம் கண்டுள்ளது. இதனால் வித்தியாசமான மொழிகள் பேசும் மக்களுடன் தொடர்பு கொள்ளும் பணியை நிறுவனங்களுக்கும் தனிநபர்களுக்கும் எளிதாகவும் மலிவாகவும் மாற்றியுள்ளது. ஆனால் எந்த புதிய தொழில்நுட்பத்திலும் போல அதன் வரம்புகளை புரிந்து கொள்வது முக்கியம். இயந்திர மொழிபெயர்ப்புகளின் நன்மைகள்: அவை மலிவானவை, பெரும்பாலும் இலவசம், பயன்படுத்த எளிதும் விரைவுமானதும், ஏறத்தாழ எல்லா மொழிகளையும் உள்ளடக்கியவை. எழுத்து உரை மட்டுமல்லாமல் பேச்சு மொழிபெயர்ப்புக்கும் பயன்படுத்த முடியும். இயந்திர மொழிபெயர்ப்பின் முக்கியமான குறைபாடு என்னவென்றால், சிக்கலான உரைகளை மொழிபெயர்ப்பதில் இன்னும் குறிப்பிடத்தக்க வரம்புகள் உள்ளன. இயந்திர மொழிபெயர்ப்புகளுக்கான நடைமுறை பயன்பாடுகள்: வரும் மற்றும் அவுட்கோயிங் மின்னஞ்சல்கள் மற்றும் நேரடி செய்திகள், அரட்டைகள், குறுகிய வலைப்பதிவுகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகள், திடீர் பேச்சு மொழிபெயர்ப்பு பரிமாற்றங்கள் ஆகியவற்றை மொழிபெயர்ப்பது. இப்பொழுது கலப்பு மொழிபெயர்ப்புகளை பற்றி சிந்திப்போம். கலப்பு மொழிபெயர்ப்புகள் முதலில் இயந்திரங்களால் மொழிபெயர்க்கப்படுகின்றன, பின்னர் தகுதியான மொழிபெயர்ப்பாளரால் சரிபார்க்கப்படுகின்றன. கலப்பு மொழிபெயர்ப்புகளின் நன்மைகள்: அவை முழுமையான மனித மொழிபெயர்ப்புகளை விட குறைவான செலவில் கிடைக்கும். பிழைகள், குழப்பமான சொற்றொடர்கள் மற்றும் தவறான சூழல் விளக்கங்கள் நீக்கப்படுகின்றன. கலப்பு மொழிபெயர்ப்புகளின் குறைபாடுகள்: தேவையான ஒவ்வொரு மொழிக்கும் மொழிபெயர்ப்பாளர்களை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கலாம். மனித சரிபார்ப்பு மற்றும் திருத்தத்திற்கு தேவையான நேரத்தை குறைக்கும் வகையில் மொழி இன்னும் எளிமையாக வைத்திருக்க வேண்டும். கலப்பு மொழிபெயர்ப்புகளுக்கான நடைமுறை பயன்பாடுகள்: வலைப்பக்கங்களை மொழிபெயர்ப்பது, அடிப்படை குறுகிய உண்மை ஆவணங்கள், வழிகாட்டு புத்தகங்கள். சரி, இப்ப நம்ம மனித மொழிபெயர்ப்பு மட்டுமே மீதம் இருக்குது. இவை எந்த ஒரு இயந்திர மொழிபெயர்ப்பும் இல்லாமல் செய்யப்படும் மொழிபெயர்ப்புகள். ஒரு சொந்த மொழி பேசும் நிபுணர் கலாச்சார நுணுக்கங்கள், பாணி ஆகியவற்றை கவனித்து புதிய சந்தையில் இயற்கையான மற்றும் ஈர்க்கும் வரவேற்பை எப்போதும் உறுதி செய்வார். ஒவ்வொரு தகவலும் மற்றும் செயலுக்கு அழைக்கும் உரையும் பல மொழி நிபுணர்கள் தங்கள் நாட்டின் மக்களுக்கு ஏற்ற சொற்றொடர்களை அறிந்திருக்கும் ஒரு சர்வதேச உள்ளடக்க திட்டத்தால் பயனடையும்.
மனித மொழிபெயர்ப்புகளின் நன்மைகள். சில சட்ட ஆவணங்களுக்கு இவை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் பதிப்புகள். இவை சொற்கள் மற்றும் தொடர்பு நோக்கம் ஆகிய இரண்டிலும் துல்லியத்தை உறுதி செய்கின்றன. அவர்கள் கலாச்சார ரீதியாக துல்லியமான மொழிபெயர்ப்புகளை வழங்க முடியும். இதனால் செய்தியின் முழுமையான அர்த்தம் வாசகருக்கு சரியாக எடுத்துச் செல்லப்படுகிறது. இது குறிப்பாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது மிகவும் முக்கியமானது. நேருக்கு நேர் சந்திப்புகளில் பேசவும் மொழிபெயர்க்கவும் செய்யும் சேவைகளாக இவை மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன. மனித மொழிபெயர்ப்புகளின் குறைபாடுகள். இவை மிகவும் விலையுயர்ந்த விருப்பமாகும். இவை ஏ ஐ அடிப்படையிலான சேவைகளை விட மெதுவாக இருக்கும். எனவே அடிக்கடி மாற்றம் எதிர்பார்க்கப்படும் மற்றும் குறுகிய காலக்கெடு உள்ள ஆவணங்களுக்கு இது சிக்கலாக இருக்கலாம். நேருக்கு நேர் சந்திப்புகளின் பெரிபாட்டில் மொழிபெயர்ப்பாளரை குறிப்பிட்ட நேரம் மற்றும் இடத்திற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். மனித மொழிபெயர்ப்புகளுக்கான நடைமுறை பயன்பாடுகள். சான்றளிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பாளர்களால் மட்டுமே மொழிபெயர்க்கக்கூடிய நொட்டாரி ஆவணங்கள் அனைத்து சட்ட ஆவணங்களும். சட்ட சொற்களை மொழிபெயர்க்கும் போது அவை மொழியியல் பார்வையில் மொழிபெயர்க்கப்படலாம், ஆனால் வேறு ஒரு சட்ட அதிகாரத்தில் அவை எந்தவிதமான சட்ட அர்த்தமும் கொண்டிருக்காமல் இருக்கலாம் என்பதையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே சட்ட ஆவணங்களை மொழிபெயர்க்கும் போது நீங்கள் தனிப்பட்ட சட்ட ஆலோசனையும் பெற வேண்டிய அவசியம் இருக்கலாம். மனித மொழிபெயர்ப்பு சேவைகளுக்கான விலை நிர்ணயம். விலை நிர்ணயம் மொழிபெயர்ப்பின் நீளம், தொடர்புடைய மொழிகள், உரையின் சிக்கல் மற்றும் இறுதியாக அது நொட்டாரி செய்ய வேண்டியதா என்பதையும் பொறுத்தது. சரி, இது நீங்கள் தயாரித்துள்ள உரையை மொழிபெயர்க்கும் விருப்பங்களை பற்றி கூறுகிறது. அடுத்த ஸ்லைடில் பல மொழிகளில் சிறப்பாக மொழிபெயர்க்கக்கூடிய உரையை நீங்கள் எவ்வாறு தயாரிக்கலாம் என்பதை விரைவாக பார்க்கப் போகிறோம். மொழிபெயர்ப்பிற்காக உரையை உருவாக்கும் போது உரை சிறப்பாக மொழிபெயர்க்கப்படுவதற்கு உதவும் பல வழிகாட்டுதல்களை நீங்கள் பின்பற்றலாம். நீங்கள் எந்த மொழிபெயர்ப்பு விருப்பத்தை தேர்வு செய்தாலும் முதன்மை உரை நன்றாக கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். மோசமாக தயாரிக்கப்பட்ட உரை மொழிபெயர்க்கப்பட்ட பிறகு மேலும் மோசமாகிவிடும். முதலில் எளிய சொற்கள், எளிய குறுகிய வாக்கியங்கள், முக்கியமான அம்சங்களை பட்டியலிட புள்ளி விவரங்கள் மற்றும் நீங்கள் தெரிவிக்க விரும்பும் வெவ்வேறு கருத்துக்களை பிரிக்க குறுகிய பத்திகள் ஆகியவற்றை பயன்படுத்துங்கள். நீங்கள் சிக்கலான வணிக சொற்கள், கலாச்சார அல்லது விளையாட்டு குறிப்புகள், வெளிநாட்டு சொற்கள், உவமைகள், அருவழக்கு அல்லது தொழில்நுட்ப சொற்கள், பழமொழிகள் ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது. இவை முழுமையாக சூழல் மற்றும் கலாச்சார புரிதலின் மீது சார்ந்துள்ளன. முடிந்தவரை சுருக்கெழுத்துக்கள், ஒப்புமைகள், பின்வட்ட வினைச்செயல், நீங்கள் என்ற சொல்லை பயன்படுத்துவதை தவிர்க்கவும் அல்லது குறைக்கவும் வேண்டும். பல மொழிகளில் நீங்கள் என்ற சொல்லுக்கு ஒருமை, பன்மை மட்டுமல்லாமல் மரியாதை அளவிலும் வெவ்வேறு வடிவங்கள் உள்ளன. தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய எந்த ஒரு வாக்கியங்கள் அல்லது சொற்றொடர்களும். உங்கள் உரையை உருவாக்கும் நேரத்தை சேமிக்க விரும்பினால் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தலாம் என்று கருதலாம். பல தீர்வுகள் கிடைக்கின்றன.
ஆனால் மிகவும் பிரபலமானது ChatGPT ஆக இருக்கலாம். ChatGPT உங்கள் தேவைக்கேற்ற எந்த ஒரு சூழ்நிலையிலும் விருப்பமான எந்த மொழியிலும் உரையை உருவாக்க முடியும். ChatGPTயை மின்னஞ்சல்கள், விளக்க குறுந்தகடுகள், இணைய பக்கங்கள், வழங்கல்கள் ஆகியவற்றுக்கான உரையை உருவாக்குமாறு கேளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் தேவையை பயன்படுத்த விரும்பும் விதிகளை விளக்கி தொடர்புடையதாக நீங்கள் கருதும் தகவல்களை வழங்குவதுதான். கவனிக்க வேண்டிய குறிப்புகள். ChatGPT ஏதேனும் உண்மைகள் அல்லது குறிப்பு இணைப்புகளை வழங்கினால் அவற்றை சரிபார்க்கவும். ChatGPT சில நேரங்களில் உண்மைகள் மற்றும் குறிப்பு இணைப்புகளை உருவாக்கும் என்பது அறியப்பட்ட விஷயம். உரையை மீண்டும் பரிசீலித்து அது உங்கள் தேவைகளுக்கும் நிஜத்திற்கும் சிறப்பாக பொருந்தும் வகையில் திருத்தவும். உங்கள் நிலைமையை ChatGPTயை விட நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். பதில் தயாரிப்பு. சர்வதேச விசாரணைகளுக்கான உங்கள் பதில்களை தயார் செய்யுங்கள். வெளிநாட்டு தகவல் கோரிக்கைகளுக்கு விரைவாக பதிலளிக்க தரமான பதில் மின்னஞ்சல்கள் மற்றும் இணைப்புகளின் தொகுப்பை முன்கூட்டியே தயார் செய்வது பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு விசாரணையும் வருவதற்கு முன்பே தயார் செய்வது உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டு தகவல் கோரிக்கைகளுக்கு விரைவாக பதிலளிக்க தரமான பதில் மின்னஞ்சல்கள் மற்றும் இணைப்புகளின் தொகுப்பு. விரைவாக பதிலளிக்கவும் அல்லது முற்றிலும் பதில் அளிக்காதிருங்கள். தாமதம் என்பது ஆர்வமில்லாததையோ அல்லது எதிர்பார்ப்பவரின் தேவைகளுக்கு அக்கறை இல்லாததையோ குறிக்கிறது. உங்கள் கருப்பு பட்டியலில் உள்ள நாடிலிருந்து ஒரு விசாரணை வந்தால் சாதாரண நன்றி, ஆனால் வேண்டாம் என்ற பதிலை அனுப்புங்கள். மரியாதை செலவில்லாத ஒன்று. எதிர்காலத்தில் நிலைமை மாறலாம், அவர்கள் ஒரு முக்கிய வாய்ப்பாளராக மாறக்கூடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கவும். விசாரணை செய்பவர் பல கேள்விகள் கேட்கலாம். உங்கள் தரமான மின்னஞ்சல் மற்றும் இணைப்பு அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்குமானால் அதையே அனுப்புங்கள். அப்படி இல்லையெனில் கேள்விகளுக்கு பதிலளிக்க அந்த மின்னஞ்சல் மற்றும் இணைப்பை திருத்துங்கள். வணிகத்திற்கேற்ற முறையில் பேசுங்கள். பயன்பாட்டற்ற தனிப்பட்ட தொடர்பில்லாத பதில்கள் நல்ல பாதிப்பை ஏற்படுத்தாது. பதில் அளிப்பவரின் பெயர், பதவி மற்றும் தொலைபேசி எண் மின்னஞ்சல் கையொப்பத்தில் உள்ளதை உறுதி செய்யுங்கள். மேலும் நேரடியாக பதிலளிப்பது போல தோன்ற தனி பயனாக்கப்பட்ட அம்சங்களை சேர்க்கவும். குறிப்பிட்ட மொழியில் பதிலளிக்கவும். பெரும்பாலான விசாரணைகள் ஆங்கிலத்தில் வருகின்றன. சில விசாரணைகள் கேட்பவரின் சொந்த மொழியில் வரும், ஆனால் பதிலை ஆங்கிலத்தில் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றன. ஆனால் அப்படி இருந்தாலும் அவர்களது மொழியில் பதிலளிப்பது மிகச் சிறந்த பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த எந்த தீர்வை பயன்படுத்தினாலும் நல்ல மொழிபெயர்ப்பை பெற முதன்மையாக அசல் உரை முக்கியமானது. ஆனால் உயர்நிலை சந்தைப்படுத்தல் விளம்பரப் பொருட்களில் நீங்கள் உணர்வுபூர்வமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது பெரும்பாலும் மொழிபெயர்ப்பு சொற்சொல்லாக இருக்க முடியாது. மேலும் நீங்கள் எந்த செய்தியை வழங்க விரும்புகிறீர்கள் என்பதை மொழிபெயர்ப்பாளருடன் விவாதிக்க வேண்டியிருக்கும். உங்கள் உரைகளை தயார் செய்த பிறகு உங்கள் விளம்பர மற்றும் சந்தைப்படுத்தல் உத்திகள் மற்றும் உங்களுக்கு கிடைக்கும் விருப்பங்களை பரிசீலிக்க வேண்டும். இவை பற்றி அடுத்த ஸ்லைடில் நாம் பார்க்க போறோம்.
நீங்கள் இப்போது டிஜிட்டல் விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு தயாரா? உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமான விருப்பங்கள் பின்வருமாறு. பல்மொழி மைக்ரோசைட்கள். இந்த சேவையை தேர்வு செய்யும் காரணம் முதல் படிகள் என்ற வீடியோவில் விளக்கப்பட்டுள்ளது. மிக குறைந்த ஆண்டு கட்டணத்திற்கு உங்கள் நிறுவனம் முப்பத்தைந்து மொழிகளில் விளம்பரப்படுத்தப்படுகிறது. இது உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் தொண்ணூற்றி ஐந்துக்கும் மேற்பட்டவரை அடைகிறது. கூகிள் விளம்பரங்கள். இது நிச்சயமா இணையத்தில் மிகப்பெரிய விளம்பர சந்தையாகும். விளம்பரதாரர்கள் பிரச்சாரங்களை உருவாக்கி முக்கிய சொற்கள், இடம் மற்றும் பார்வையாளர் போன்ற இலக்கு விருப்பங்களை அமைக்கிறார்கள். அவர்கள் கூகுளில் முக்கிய சொற்களுக்கு ஏலம் வைத்து ஏலத்தொகையும் தர மதிப்பும் அடிப்படையாக கொண்டு விளம்பர இடத்தை நிர்ணயிக்க நேரடி நேர ஏலத்தில் பங்கேற்கிறார்கள். யாராவது அவர்களது விளம்பரத்தை கிளிக் செய்தால் மட்டுமே விளம்பரதாரர்கள் பணம் செலுத்த வேண்டும். சந்தை எவ்வளவு உள்ளூராக இருக்கிறதோ மற்றும் முக்கிய சொல் அல்லது சொற்றொடர் எவ்வளவு தனிப்பட்டதாக இருக்கிறதோ செலவு அதற்கேற்ற அளவில் குறைவாக இருக்கும். சமூக ஊடகம். சர்வதேச பி டு பி சந்தைக்கு ரெண்டு முக்கியமான சமூக ஊடக சேனல்கள் லிங்க்டின் மற்றும் யூடியூப் ஆகும். நீங்கள் சந்தா சேவைகள், கம்பாஸ் மற்றும் பிற ஆன்லைன் அடைவு சேவைகளுக்கு செல்லும் முன் இலவசமாக கிடைக்கும் சேவைகளை முதலில் பயன்படுத்துவதை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். கம்பாஸ் அடைவு உலகின் மிக உயர்தரமான நிறுவன தரவுத்தளமாகும். இது எழுபது நாடுகளையும் ஐம்பத்தி மூன்று கோடி நிறுவனங்களையும் உள்ளடக்கியுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நிறுவனங்களின் மார்க்கெட்டிங் மற்றும் விற்பனை துறைகள் புதிய கூட்டாளிகளை கண்டுபிடிக்க இதை பயன்படுத்துகின்றன. உலகளாவிய தளத்திற்கு மாதத்திற்கு ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருவதால் கம்பாஸ் அடைவு ஒப்பிட முடியாத ஒரு வளத்தை வழங்குகிறது. கம்பாஸ் மூலம் நீங்கள் மூன்று விதங்களில் விளம்பரம் செய்யலாம். உங்கள் நிறுவனத்தை இலவசமாக கம்பாஸில் பதிவு செய்யலாம். பூஸ்டர் இன்டர்நேஷனல் மூலம் உங்கள் இலவச நிறுவன சுய விவரத்தை மேம்படுத்தலாம் அல்லது கம்பாஸ் டிஸ்பிளே விளம்பரத்தை பயன்படுத்தி கம்பாஸில் விளம்பரம் செய்யலாம். நாங்கள் உறுதியாக பரிந்துரைப்பது நீங்கள் முதலில் இலவச விருப்பத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்பதாகும். பிற ஆன்லைன் அடைவுகள். உங்களோட சட்டியாட் வாடிக்கையாளர்கள் உங்களோட நிறுவனத்தை கண்டுபிடிக்க உங்களோட செயல்பாடுகளுக்கு பொருத்தமான அதிகமான ஆன்லைன் அடைவுகளில் நீங்கள் இருக்கிறீர்கள் மற்றும் சரியான முறையில் சுய விவரப்படுத்தப்பட்டுள்ளீர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இவை பெரும்பாலும் இல்லையெனில் அனைத்தும் இலவசமாக பதிவு செய்ய அனுமதிக்கின்றன. வணிக அடைவுகளின் பட்டியலை Exporters Almanac நீங்கள் காணலாம். சரி, இதுதான் முடிவு. பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதள முகவரி மற்றும் என் மின்னஞ்சல் முகவரி இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்த யாராவது இதில் ஆர்வம் காட்டுவார்கள் என்று நினைத்தால் தயவு செய்து இந்த லிங்கை அவர்களுடன் பகிரவும். அடுத்த படிக்க இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்கள். அது இங்கே இணைக்கப்பட்டுள்ளது.